வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு நிவாரணம் மனுஷ நாணயக்கார அறிவிப்பு. தேர்தலை பிற்போடுவது சனநாயகத்துக்கு விரோதமானது, நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். அருட்சகோதரியின் துன்புறுத்தலால் போலீசில் தஞ்சம் கோரிய மாணவிகள். பட்டமளிப்பு விழாவை பிற்போடுவது இளங்கலை மாணவர்களின் உரிமைகளை மீறும் செயல், பேராதனை கலை பீடத்தின் பீடாதிபதி கலாநிதி பிரபாத் ஏகநாயக்க கருத்து தெரிவிப்பு. யுரேனியம் செறிவூட்டலை அதிகரிக்கும் ஈரான், சர்வதேச அணுசக்தி முகமை குற்றச்சாட்டு. பாலஸ்தீனத்திற்கு தனிநாடு அங்கீகாரம், 3 நாடுகளின் துாதரை திரும்ப அழைத்தது இஸ்ரேல். விரிவான செய்திகள். பலதரப்பட்ட தொழில் துறைகளிலும் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளதென தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். சனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், பலதரப்பட்ட தொழில் துறைகளிலும் பணியாற்றும் 55 வயது நிறைந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் சமூக பாதுகாப்பு நிவாரணம் வழங்குவதற்கான யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கருசரு வேலை திட்டத்திற்கு இணையாக செயற்படுத்தப்படவிருக்கும் இத்திட்டத்துக்கான சட்ட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் தோட்ட தொழிலாளர்களின் சம்பளம் தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்தியுள்ளது. அரசாங்கம் அறிவிக்கும் சம்பளத்தை வழங்க முடியாதென கூறுவோரின் காணிகள் அரசாங்கத்தினால் கையகப்படுத்தப்படும். பின்னர் அந்த தோட்டங்கள் நீண்ட கால குத்தகை அடிப்படையில் அவற்றை முறையாக நிர்வகிக்கக்கூடிய தரப்பினருக்கு வழங்கப்படும். அதற்கு தேவையான சட்ட திருத்தங்களை மேற்கொள்வதற்கான அமைச்சரவை அனுமதியையும் சனாதிபதி பெற்றுக்கொண்டுள்ளார் என்றார். தேர்தலை பிற்போடுவது சனநாயகத்துக்கு விரோதமானது. மக்களின் விருப்பத்துக்கு அமைய நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த தேர்தல்களை நடத்த வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலை நடத்தாது சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கவுக்கு மேலும் 2 ஆண்டு காலம் பதவி நீடிப்பு வழங்க வேண்டும். அதற்கு மக்கள் வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். தற்போதைய நிலையில் தேர்தலை நடத்தினால் செலவுகளும் சுற்றாடல் மாசடைவும் மாத்திரம் மிகுதியாகும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் ரங்கே பண்டார குறிப்பிட்டிருந்தார். ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரது இந்த கருத்துக்கு அரசியல் கட்சிகள் மற்றும் சிவில் அமைப்புகள் கடும் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ள நிலையில் நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு பதிவேற்றம் செய்துள்ளார். தேர்தலை நடத்தாது சனாதிபதியினதும் பாராளுமன்றத்தினதும் பதவிக்காலத்தை நீட்டிப்பது சனநாயகத்தின் அடிப்படை கொள்கைகளை பாதிக்கும்.
தற்போதைய நிலையில் மக்களின் விருப்பத்துக்கு அமைய நாட்டில் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டுமே தவிர மக்களின் குரல்களை தாமதப்படுத்தக் கூடாது என்று குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்திலுள்ள பாடசாலையொன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் அங்கு தங்கியிருந்த 11 பாடசாலை மாணவிகள் ஊர்காவற்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். 10 முதல் 17 வயதுக்குட்பட்ட பாடசாலை மாணவிகளே போலீஸ் நிலையத்தில் சரணடைந்தனர். அகப்பை காம்பு மற்றும் தடியால் தாக்குவது, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த 3 வருடங்களாக தம்மை சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் முறையிட்டுள்ளனர். புதுவகையான ஆங்கில உச்சரிப்பை பேசச் சொல்வது, ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களிற்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் பாடசாலை மாணவிகளுடன் உரையாடக்கூடாத கெட்ட வார்த்தைகளையும் உபயோகித்து திட்டுவதாக குறிப்பிட்டுள்ளனர். பாடசாலையில் குறித்த விடயத்தை சொன்னபோதும் சமாளித்து போகுமாறு கூறவே அச்சம் காரணமாக 11 மாணவிகளும் இன்று ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்துள்ளனர். இதனையடுத்து அனைத்து மாணவிகளும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்டவைத்திய அதிகாரியிடம் முற்படுத்தப்பட்டனர். மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளது. குறித்த 11 மாணவிகளும் ஊர்காவற்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் விடுதி பொறுப்பாசிரியரை கைது செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். கல்வி ஊழியர்களின் வேலைநிறுத்தம் காரணமாக பட்டமளிப்பு விழாவை பிற்போடுவது இளங்கலை மாணவர்களின் உரிமைகளை பாரியளவில் மீறுவதாக பேராதனை பல்கலைக்கழக கலைப்பீடத்தின் பீடாதிபதி கலாநிதி பிரபாத் ஏகநாயக்க எழுத்து மூலம் உபவேந்தருக்கு அறிவித்துள்ளார். அதில் மேலும் கூறியிருப்பதாவது, பல்கலைக்கழகத்தின் மிக முக்கிய கல்வி நிகழ்வான பட்டமளிப்பு விழா ஒரு சிலரின் தன்னிச்சையான நடவடிக்கையால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் மிகுந்த அதிர்ச்சி அடைந்துள்ளேன். இந்த முடிவு எங்கள் மதிப்புமிக்க பல்கலைக்கழகத்தின் பட்டதாரிகளின் உரிமைகளை கடுமையாக மீறுகிறது என்று நான் நம்புகிறேன். கல்வி சாரா சங்கங்களின் தலைவர்கள் என்று கூறிக்கொள்ளும் தொலைநோக்கு பார்வையற்றவர்களே இந்த நிலைக்கு முழு பொறுப்பு. இந்நிலைமையை கல்விசாரா ஊழியர்களும் பல்கலைக்கழக நிர்வாகமும் கண்டிக்க வேண்டும். கல்வி சாரா சங்க தலைவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லையேல் பீடாதிபதிகளாகிய நாமும் இந்த மனித உரிமை மீறலின் அங்கமாகி விடுவோம். பட்டமளிப்பு விழா போன்ற மிக முக்கியமான விழாவை ரத்து செய்ய வற்புறுத்திய பல்கலைக்கழக நிர்வாகமும் ஊழியர்களின் தொழிற்சங்கமும் மருத்துவ பீடத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட பனந்தருவை இசை நிகழ்ச்சிக்கு ஆதரவளித்தன. ஆனால் அவை எந்த அடிப்படையில் என்பதை புரிந்து கொள்வது கடினம். எனவே பட்டமளிப்பு விழாவை சீர்குலைக்கும் நபர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி இது தொடர்பாக பல்கலைக்கழக நிர்வாக மன்ற குழுவுக்கு உரிய முறையில் தகவலை தெரிவித்து மேல் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். யுரேனியம் செறிவூட்டலை ஈரான் மேலும் அதிகரித்து வருவதாக சர்வதேச அணுசக்தி முகமையின் இயக்குனர் ஜெனரல் ரபேல் குரோசி அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார். அணு ஆயுதங்கள் தயாரிப்பதற்கு தேவையான யுரேனியம் செறிவூட்டும் பணியை ஈரான் ரகசியமாக அதிகரித்து வருவதாகவும் இது சர்வதேச விதிகளுக்கு எதிரான செயல் எனவும் ஈரான் மீது அமெரிக்கா குற்றம் சாட்டி வருகிறது.
இந்நிலையில் யுரேனியம் செறிவூட்டலை கண்காணித்து வரும் அமைப்பான சர்வதேச அணுசக்தி முகமை என்ற அமைப்பு ஆஸ்திரியாவின் வியன்னாவில் உள்ளது. இந்த அமைப்பின் இயக்குனர் ஜெனரல் ரபேல் குரோசி அறிக்கை வாயிலாக கூறியுள்ளதாவது: ஈரான் தனது யுரேனியம் செறிவூட்டலை கடந்த பிப்ரவரியில் 20.6 என்று இருந்த நிலையில் தற்போது 142.1 என்ற அளவுக்கு அதிகரித்துள்ளது. இது 60% வரை உயர்ந்துள்ளது. ஈரானின் இந்த செயல் அணு ஆயுதம் தயாரிப்புக்கு நிகரானது. இவ்வாறு சர்வதேச அணுசக்தி முகமை தெரிவித்துள்ளது. மேற்காசிய நாடான இஸ்ரேல், பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் படையினர் இடையே கடந்த ஆண்டு அக்டோபர் 7இல் துவங்கிய போரில் 36,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதாரத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் ஐரோப்பிய யூனியனில் அங்கம் வகிக்கும் ஸ்பெயின், நார்வே மற்றும் அயர்லாந்து ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக சமீபத்தில் அங்கீகரித்தன. இது அந்நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே புயலை கிளப்பியது. அந்த மூன்று நாடுகளை சேர்ந்த தூதர்களை இஸ்ரேல் திரும்ப அழைத்துக் கொண்டது. இந்த சம்பவம் ஐரோப்பிய யூனியனுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான விரிசலை மேலும் அதிகரித்துள்ளது. இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.